தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவர் அதிரடியான நீக்கமா? பொது வெளியில் மரியாதை கண்டிப்பாக வேண்டும். ஆனால் நம்முடைய அக்கா தமிழிசைக்கு அது சுத்தமாக வந்து கிடைக்கல. அமித்ஷா வருகிறார், அது வந்து ஏதோ கை காமிச்சு பேசுறாரு. அவர் பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முரண்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய தலைவராக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் இல்லை, தமிழிசையும் இல்லை அப்படின்ற ஒரு நிலை வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களின் பட்டியல்களில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாவதற்கும் இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய தலைவராக எந்த நேரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை உருவெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. அதற்கு பிறகு அண்ணாமலை உருவெடுத்தாரா இல்லையா என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத புரியாத புதிராக இருந்தாலும் கூட நம்முடைய தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு, ஓகேங்களா, உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஒரு சூழ்நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தனிப்பட்ட முறையில புதிய தலைவர் என்பது தேவைப்படுகிறாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா எனக்கு தெரிந்து தேவைப்படுகிறார் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பல்வேறு விதமான நிலைகள் என்பது மாற்றத்தை நோக்கிய நகர்வை நிச்சயமாக எடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. பிஜேபியை சாதாரணமான கட்சியா நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் வந்து சொல்லலாம். ஆமா, 11% கட்சி வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது, இல்லை என்று கூறவில்லை. அதற்கு காரணம் பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கலாம். மோடிஜி அடிக்கடி வந்தாலும் கூட நம்பர் என்ன அதுதான் பார்க்கணும், ஓகேங்களா. இப்போ நீங்கள் வாக்கு பர்சன்டேஜை பார்க்குறீங்க, சீட்டு தானே பார்க்குறீங்க அதில் மட்டும். ஸோ இது எப்படி, அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இது நாடாளுமன்றத்துடைய தேர்தல், சட்டமன்றத்துடைய தேர்தல் மேற்கு வங்கம் மாதிரி தான் இங்கே இருக்கும். எப்படின்னா வச்ச மாதிரி இருக்கணும், அதாவது ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வேணால் நம்ம தமிழ்நாட்டில் பிஜேபி இருக்கலாமே தவிர மற்றபடி தனிப்பட்ட முறையில் பிஜேபியால் கால் ஊன்றுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சுத்தமாக கிடையாது, வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா. ஸோ அதை நான் 100% வந்து கேரண்டியாக ஒரு பேப்பரில் கூட எழுதி கூட கொடுத்துட்றேன், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய தலைவராக அண்ணாமலையோ அல்லது மற்றவர்களோ, நீயோ நானோ யாரோ எவரோ எந்த முறையிலோ அமித்ஷாவோ இல்லை யார் வந்து கேட்டாலும் தமிழிசை அக்கா கொஞ்சம் பாவங்க எனக்கு கேட்டால். ஸோ அக்கா அவர்கள் கொஞ்சம் பார்த்து இருக்கட்டும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவர் காங்கிரஸில் வந்து ஐக்கியமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. என்னன்றதை பார்க்கலாம்.